யோ வாயா வாயா ஜேகே, சாப்பிட்டியா? ஒர்க் முடிஞ்சா? Ramakrishna bro hi. Rocky பாய், உங்களுக்கு யார் கொடுத்தாங்கன்னு தெரியல. நான் கொடுக்கலையே, நான் எப்பயுமே கொடுக்கறது இல்ல. மெசேஜை பாருங்க. இரு ஜேகே, எங்க போட்ட மெசேஜ் போட்டியா? ஐயோ மெசேஜே வரல ஜேகே, எங்க போட்டிருக்க? உனக்கு வேற வேலையே இல்லை. போடாத மெசேஜ் மேலே போய் பாரு, கீழே போய் பாருங்க. எங்க போட்டிருக்க? சிஸ் உங்களுக்கு மானிட்டேஷன் ஆச்சா? தெரியாம சொல்லுங்க, இன்கம் டேக்ஸ்ல சொல்லுங்க. எப்பா அகில, நல்லா கேட்டப்பா நீ. இத்தனை நாள் நீயே இன்னைக்கு தான் வந்து ஜாயினே பண்ணிருக்க நம்ம ஐடியில. இல்ல ஜேகே, எனக்கு வரல, ஷோ ஆகல, எனக்கு காட்டல. திருப்பி கமெண்ட் பண்ணு. ராக்கி பாய், ஒன்ஸ் டைம் அவுட் கொடுத்தா டைம் முடிஞ்சு வரும், வெயிட் பண்ணணும். யார் டைம் அவுட் கொடுத்தாங்க ஆக்சுவலி தெரியாது. பட் அந்த டைம் அவுட் அந்த ஐடியில் இருக்கீங்களா, கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் ஹலோ மணிவண்ணன், எப்படி இருக்கீங்க? லைக் போட்டுருங்க. என்னம்மா யூடியூப் மெசேஜ் இல்லை? புரியல ஜேகே, நீ போட்ட மெசேஜே இல்லை, இப்போதான் வருது. சில நேரம் வந்து சில மெசேஜ் வந்து ஷோ ஆகாது. இல்லை ஒருவேளை மேலே போயிடுச்சான்னு எனக்கு தெரியலை. சாப்பிட்டியா? ஒர்க் போயிட்டு வந்தியா? சிஸ்டர், நம்ம வீட்டில் இன்னைக்கு வந்து தக்காளி குழம்புல முட்டை உடச்சி ஊற்றினது. அதுக்கு பேர் என்ன, முட்டை குழம்புன்னு சொல்லணுமா இல்லை நாங்கள் வந்து தக்காளி தொக்கு தான் சொல்லுவோம் அதை. ஆனால் சிலர் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியாதுல்ல. ஸோ அதனால முட்டை உடச்சி ஊற்றினா தக்காளி குழம்பு. நீங்கள் என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க வீட்டில்? இனிமையாக இருக்குதப்பா. என்னது அகில், இனிமையாக இருக்குதப்பா? என்னது? யூடியூப்ல மெசேஜ் பண்ணலையா? வேற எங்க பண்ணிருக்க? இங்க பண்ணிருக்க.
ஏய், என்னது அது? எனக்கு புரியல. அப்படின்னா என்னது? சூப்பர் எம்மி. தோசை ஆனியன் சட்னியா? Okay, okay, okay. நாங்க தோசை மோஸ்ட்லி நைட்ல சாப்பிடுறதே இல்லை. ரொம்ப ரேரா தான் சாப்பிடுவோம். ரைஸே தான் எடுத்துக்கிறோம். அகில் எனக்கு ஜேகே எனக்கு புரியல. அது என்னது அது? அதுக்கு என்ன அர்த்தம் அது? என்னது? ஓ! அவசியமா ஜேகே? மூக்கு கொடப்பா இருந்தா இப்படிலாம் கேட்கும். அடுத்து கட் பண்ணி விடுவேன். அவசியம் கேள்வி. அகில், நீங்க ரூம்ல எப்படி ஆள் வச்சு சமைக்கிறீங்களா? இல்ல நீங்களே வந்து ஒரு நாளைக்கு ஒருத்தர் சமைப்பீங்களா? எப்படி அது? மெனுலாம் எப்படி? ஏய்! ம். அவ்வளோதான். அச்சச்சோ! அச்சச்சோ! அப்படிலாம் இல்ல, அப்படிலாம் இல்ல, அப்படிலாம் இல்ல. இது அகில். ப்ரோ எங்க சைலண்டா இருக்காரு? ப்ரோவா? ப்ரோ எப்பவுமே சைலண்ட் தான். இந்த 4 பேர் இருக்காங்கல்ல குட்டீஸு. அவங்களுக்கு சேவை செய்யவே டைம் பத்தாது. ஹாய் கிஷோர்.